எல்லாம் பொடிகள் போல கிடக்கு என்ன?
ஓ, உள்ளுக்குள்ள ஒரு 4 படிகள், நாங்கள் 2 பேர், 6 பேர் போகுது வாடகை ஒரு மாதிரி.
சரி இல்லை, சரியான எலி போல கிடக்க. எல்லாம் எலி.
ஓ மண்ணா, அது சும்மா அப்போ அப்போ ஒன்று ரெண்டு வந்து போவோம்ண்ணா தெரியாது. நாங்கள் எங்கள் தமிழ் சமையலுக்கு சொல்ல வேணும்.
ம்
நாங்கள் ஒரு பொம்பளை இல்லை, நாங்கள் ஆம்பளை இல்லானே அப்படி இப்படி சமைச்சிட்டு எல்லாம் வச்சுட்டு ஓடிடுவோம் வேலைக்கு.
ம்
மெதுவாக கதையங்கோ உள்ள அப்படியும் படுத்துருக்கலாம். இரவு வேலையை போட்டு வந்து அப்படி
அவன் கிட்ட வா, இதில் வா, இந்த காய்க இந்த அதில் போய் நின்று காய்க்க வச்சுக்கோங்க.
நீங்கள் தெரியும் என்னண்டா உள்ள படுத்திருக்க அப்படியே வந்து இரவு வேலையை போகிறோம்.
ம் ம் ஓ சரியில்லை சரியில்லை தானே. நாங்கள் கற்று காய்க்க இப்போ இந்த அவன் எழுப்பினான்டா பாவம் தானேடாப்பா. வேறு என்ன அம்மாக்கள்?
எங்கள் என்ன அம்மா என் ஞாபகப்படுத்துறீங்க விடுங்க. காலையிலேருந்து ஒரே தலை இடியில் இருக்கிறேன்னு தமரி காசு கொடுக்க கூட காசு இல்லைன்னு. என்னண்டா போன மாதம் 2 மாதம் வேலை இல்லை.
ம்
அப்போ நான் தெரியும் தானே, வேலை இல்லாமல் சமரி காசு கொடுக்கணும்னு சொன்னால் கஷ்டம் எனக்கு. நான் நெடுதலும் ஒரு டைம் போய் மாற இல்லாதானே, ஏதாவது வேலை தொடர்ந்து வந்தால் தானே நான் செய்யலாம்.
இங்கே இங்கே வா தம்பி, இங்கே வா. நானும் சொல்கிறேங்க, மற்ற நாடுகள் எல்லாத்தையும் விடாடாப்பா, பிரான்ஸ் வந்து பெட்டரான நாடு. இங்கே விசா இல்லாதாக்கள் எவ்வளோ காலத்துக்கும் இருக்கலாம், வேலை செய்யலாம். இப்போ இந்த என்னப்பா சும்மா ஒன்று புலம்பிக் கொண்டு நிற்கிறீங்க? தேடினா கிடைக்குமாடாப்பா வேலை.
சும்மா தேடினா கிடைக்கும் தேடினா கிடைக்கும் என்னென்ன நீங்கள் இந்த பாருங்க, இந்த ரூமுக்கு இருக்கிற படியல்ல அந்த ஒரு படியன் என்ன ஊரில் படித்த படியன்.
ம்
அந்த படியன் இன்றைக்கு கல்யாணம் செஞ்சு அவனுக்கு 2 பிள்ளை இருக்குது, மனுஷி இருக்குது.
ம்
ரெண்டையும் கூப்பிட்டுட்டான். ரெண்டும் வந்து ஜெர்மனியில் இருக்குது.
ம்
அவன் நாளைக்கு நாளைக்கு ஜெர்மனி போக போகிறான். அதே மாதிரி இங்கே பாருங்க, ரோட்டில் நான் போய் வரைக்கெல்லாம் வந்து என்னோடய ஊரில் படித்த படியங்கள், இந்த வயசுக்கார படியங்கள்லாம் கல்யாணம் செய்து பிள்ளைகளோடு இருக்கிறாங்கன்னா பார்க்க பொறுங்கண்ணே, அதை பார்க்க எனக்கு கவலையாக கிடக்குன்னு, அதை பார்க்க எனக்கு மனவேதனையாக கிடக்குன்னு.
ம்
நான் அதுக்காக கல்யாணத்துக்கு ஆசைப்படுறேன்னு நினைக்காதீங்கன்னு.
இங்கே வா, இங்கே வா,
என்னென்ன எனக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த வயசுன்னு சொல்லிக்க எனக்கு கொஞ்சம் ஆசை இருக்குத்தானே செய்யும். என்ன தங்கச்சி 2 பேர் இருக்கு நம்ம ஊரில், அம்மா இருக்குது, தம்பி இருக்கு வந்து நானும் பார்த்து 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 இன்றைக்கு பாருங்களேன் 5 வருஷம் ஆச்சுது, 30 வயசு ஆச்சுன்னு. இனி விசா கிடச்சி நான் எடுத்து உழைச்சி அம்மா அப்பாக்கள் கடனை தீர்த்து தம்பி தங்கச்சி மேலே கல்யாணம் செய்து வச்சு நான் இனி மனுஷி கூப்பிட்றேன். எனக்கு எத்தனை வயசுக்கு நான் கல்யாணம் செய்கிறது?
இங்கே வா. என்ன பேர்? நான் கல்யாணம் செய்ய எனக்கு வந்து எத்தனை வயசு? ஆ 35 வயதில் நான் கல்யாணம் செய்தேன். சரியோ?
ம்
35 வயது. 35 வயதில் கல்யாணம் செய்து 2 வயதில் என் மூத்த மகள். சரியோ? 2 வயது மூத்த மகள்னா ஜோதிச்சு பார், 2 வயது மகளுக்கு இந்த முகமே வடிவாக தெரியாது. சரியோ? இன்றைக்கு அவளுக்கு எத்தனை வயது? 20 வயது. 20 வயது. அவள் இன்றைக்கு கல்யாணம் செய்கிற வயதில் இருக்கிறாள். படிச்செல்லாம் நல்ல மாதிரி தான் இருக்கிறாள். மற்ற வயிற்றில் இருந்த மகள் இருக்கல்லோ 7 மாதம் நான் விட்டுட்டு வரைக்கும் தம்பி. சரியோ? இன்றைக்கு அவளுக்கு எத்தனை வயசு? வயசு பெருசாகி இருக்கிறாள். சரியோ? அவங்களெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறாண்டா. நான் என்ன செய்கிறேன்? மனுஷி பிள்ளைய கூப்பிட இல்லாது கூப்பிடலாண்டு நான் என்னட்டே விசா இல்லை. ஆனால் என்னை பார்த்தா விசா இல்லாத மாதிரியே தெரியுது உனக்கு.
இத்தனை வருஷமாக இவ்வளோ இருக்கிறீங்கன்னா பேசாமல் எழுதி கொடுத்துட்டு ஊருக்கு போகலாமே நீங்கள்லாம்.
நானும் நாளைக்கு எழுதி கொடுத்துட்டு போவேன், எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ, ஆ,
ஆனால் கொஞ்சம் வேலை கிடக்கா, அது முடிஞ்சதுன்னா நான் பறந்துடுவேன்.
நான் உங்களை மாதிரி இருக்க மாட்டேன் ஒரு நாள்.
எது என்ன?
உங்களுக்கு பாருங்க, இன்றைக்கு வந்து எத்தனை வருஷம் பிரான்ஸுக்கு வந்து நீங்கள்?
நானும் நான் வந்து 18 வருஷம் ஆச்சு.
ஆ, 18 வருஷம் ஆச்சு. 18 வருஷமாக விசா இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால், மனுஷ பிள்ளை அங்கே ஊரில் இருக்குது, பிறந்தோன்னா பிள்ளையை விட்டு வந்திருக்கிறீங்க, அங்கே வாரத்தில் பிள்ளையை விட்டு வந்திருக்கிறீங்க, இன்றைக்கு ஸ்கேப்பில் மட்டும் பிள்ளையை பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ம். ஓ தம்பி இங்கே வா.
ஆனால் உங்களை மாதிரி நான் வந்து நான் மண்டபடி செத்துருப்பேன்.
அந்த அங்கே தான் இருக்கிறேன். என்ன இது சொல்லுவா? மண்டை வடிச்சு சா மண்டை நான் இருக்கிறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு கேட்டால் தன் நம்பிக்கை. என்ன நம்பிக்கை இருக்குது என்னிலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே வா, இந்த ஐரோப்பாவோ இந்த நாடுகள் எல்லாத்துலேயும்டாப்பா விசா இல்லாமல் இருந்து உழைக்கக்கூடிய ஒரு நாடு எந்த நாடு சொல்லுவாப்போம்? பிரான்ஸ். பிரான்ஸில் வாழாதவன் வேறு எங்கேயும் வாழ இல்லாதவன். விசா இல்லாமல் இங்கே வாழலாம் வடிவா. நீங்கள் வாழ தெரியாமல் எங்களுக்கு விசா இல்லை, எங்களுக்கு விசா இல்லைன்னு ஒன்று இருக்கிறீங்களே தவிரப்பா நிறைய வாழலாம். இப்போ நான் 15 18 வருஷம் வாழ இல்லையடாப்பா.
எனக்கும் என்ன மாதிரி வயசுக்கார் தெரியல, அவங்கள மாதிரியே நானும் தெரிய முடியலன்று ஒரு ஆதங்கம் தான் ஒழிய மற்றும்படி ஒன்றும் இல்லையே.
அது இங்கே அந்த ஆதங்கம் வந்து உனக்கு மட்டும் இல்லை, எல்லா உன்ன மாதிரி இருக்கிற எல்லா புடிகளுக்கும் பெறும், இல்லையண்டு இல்லை. ஆனால் திருப்பி தாய் டெலிஃபோனோடிக்கு என்ன மாறு இவ்வளவும் மறந்து போய் தாயோட தான் அன்பாக கதைப்பாங்களா, அம்மா என்ன வேணும், என்ன செய்யுங்க, சாப்பிட்றீங்களோ, இதை செய்யுங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அது இயல்புடாப்பா, மனுஷ இயல்பு அப்படித்தான் வரும். சரியோ? அது அது அதை அதை பற்றியெல்லாம் சிந்திச்சு கொண்டு இருக்கக்கூடாது. சரியோ? சில சில நேரங்களில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும், இது எல்லாத்தையும் மண்டையில் போட்டு உடைக்காமல் நீ பா என்னோட ஒரு வெளியில் போவோம்பா, வெளியில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கடாப்பா. சும்மா வேலை இல்லாட்டிலும் பரவாயில்லை, வெளிக்கு வாங்க. வெளியில் போய் நின்று 4-10 பேரோட கதைச்சு 4-10 பேரோட சிநேகம் பிடிச்சி எங்கேனாலும் வேலை இருக்கா கொள்ளதான்னு சொல்லி தேடல் வரணும்.
இல்லைன்னா இந்த 4 படிகள் என்ன பாருங்க, காலையில் 5 மணிக்கு போனாங்கண்டா வேற இரவாகும். இவன் மேலே படுக்கிற படியனும் அதே மாதிரி தான். அப்புறம் அவன் வேறு மொட்டை பிடிச்சவன் என்ன, தண்டை உடுப்பை தொடக்கூடாது, தண்டை ஷூவை தொடக்கூடாது, தண்டை கோப்பையை தொடக்கூடாது என்று சொல்லி ஆக இது பிடிச்சவன். அவனை நான் சொல்லி போடுறேன் இறங்கி போய் சொல்லி.
இங்கே வாடா, பாருங்கட விரலை பாரு, 5 விரலும் ஒரே மாதிரி இல்லையா?
அண்ணன் 5 பேர் அண்ணன் மற்ற சாப்பாடு அண்ணன் உங்களுக்கு தெரியாது.
இப்படித்தான் இருப்பாங்கடா.
எனக்கு இந்த கனவா கறின்னு சொன்னால் அவ்வளோ உயிர் அண்ணன். அது என் அம்மா கையால் நான் சாப்பிட்றதுன்றது அண்ணன் அது நினைக்கிற மாதிரி இல்லை. அது நான் உணர்றேன், அதெல்லாம் எனக்கு அந்த கவலை வருது. சரியோ, இதெல்லாம் இப்போ என்ன நான் சாப்பிட போகிறேன் நீ? ஆ
இங்கே இங்கே அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாதாப்பா. வந்த இடத்துல எது கிடைக்குதோ அது தாண்டா எங்களுக்கு அமிர்தம் என்று சொல்லி இப்போ வாழ வேணும் என்ன.
சும்மா அங்கே அலட்டாங்க அண்ணன். உங்கள்ட சுச்சுவேஷனுக்கு சரியோ, எந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கேட்குறது என்ன சரி, எங்கள் அம்மாட்ட தேசத்துக்கு கதையுங்க சரியோ, எனக்கு விசா இருக்கோ இல்லையோ அண்ணே, எனக்கு ஒரு கல்யாணத்தை பார்க்க சொல்லுங்க. இந்த வயசுக்காரர் எல்லாரும் அண்ணே, ஐயோ அவங்கள எல்லாம் இன்றைக்கு பாருங்க, நான் கல்யாணம் செஞ்சு அவனுக்கு பிள்ளைகள் இருக்கண்ணே, அவங்க ரோட்டில் போய் வரைக்கும் அவங்களாம் பார்க்கன்னு எனக்கு
அது இங்கே அது சரி. இப்போ உண்ட அம்மாவோ இல்லை உண்ட தங்கச்சியோ உண்ட கக்காக்களோடாப்பா இது சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு பயந்து கொண்டு இருக்கணும்டாப்பா. எல்லாத்துக்கும் காசு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைடா என்னன்றாப்பா தான் நீ.
அதுக்கண்ணு அவன் என்ன கொஞ்சம் யோசிக்க வேணாமான்னு. சரி, நான் அண்ணன் இருக்கிறேன், சரி பிரச்சனை இல்லைண்ணே, எனக்கு விசா இப்போ 5 வருஷம் தான் இல்லை, எனக்கு கிடைக்குமோ கிடைக்கான்னு கேள்விக்குறியாக போச்சு.
ம்
அவன் நீ தருவானா இல்லையா தெரியா, கேட்டால் ஊரில் பிரச்சனை இருந்துட்டு ஊருக்கு போகணும்னு சொல்லி சொல்கிறான். அப்போ நான் வந்த கடனை என்ன இன்னும் கொடுக்க இல்லை. இதுக்குள்ளே 2 தங்கச்சியும் நான் கரை சேர்த்து தம்பியையும் கூப்பிட்டு விட்டோனும் ரெண்டு அம்மா சொல்கிறான்டா. அங்கே அப்புறம் எங்கே நான் கல்யாணம் செய்கிறது? 45 வயசுல கல்யாணம் செய்கிறாங்க.
அது சரியடா. கொம்மாண்ட ஸ்தானத்துல இருந்து சொல்லிக்கடாப்பா, அதை பார்த்தா சரியாக இருக்கும். உண்ட ஸ்தானத்துல இருந்து நீ சொல்லிக்க உண்ட கதையை கேட்டால் உண்டையும் சரியாக தான் கிடக்கு. இப்போ இதில் நாங்கள் எதை தூக்கி எடுக்கிறோன்ற ஒரு பிரச்சனை இருக்குது தம்பி. அதான் என்ன பிரச்சனையாக கிடக்குடாப்பா. ம்
மட்டும் இங்கே பாருங்க, இதுக்குள்ளே செத்து போனால் கூட வெளியில் ஒரு ஆளுக்கு தெரியாது. அவளத்துக்கு எல்லாரும் ஆளுக்காள் வாரான் போகிறான் இருக்கிறான் இதுதான் செய்கிறான். சரி, அங்கே அப்புறம் அன்னையும் வந்துட்டார்.
ம் அந்த ஒரு மந்திரத்தை பார்ப்போமா?
அதான் பிரச்சனை சொல்லும்.
ம் உள்ளே போகிற பிரச்சனை.
ஏ டீயா குடிக்கிறீங்களா?
ஏ டீ ஒன்றும் வேண்டாம். இங்கே வா, நீ வந்து இப்படி இராதடாப்பா, இப்படி இராத.
என்ன
நான் சொல்கிறேங்க. என்ன பேர்? ஆ இங்கே என்ன பேருடா தம்பி? இங்கே பேர். உண்ட சிச்சுவேஷனில் நான் இருந்தால் எப்படி கதை பண்ணுன்றதான் இப்போ சொல்லித்தர போகிறேன். சரியோ? அதுக்காண்டி நான் நாடகம் நடித்து காட்டுறேன், நீ பிள்ளைய நினைக்கக்கூடாது. நாடகம் நடிகர் இவர் இப்படி நடித்து காட்டுறாரு. ரெண்டு பேர்த்தையும் எப்படி வாழ்கிறோன்றது தான் இந்த கதை. எந்த கதையை தான் இப்போ நீ உந்த ஸ்டைலில் சொல்கிற. இந்தா முதல் வந்து என்னடா என்ன வாழ்க்கை, மனுஷியை பிரிஞ்சு வந்து 18 வருஷம் ஆச்சு. இந்த பிள்ளைக்கு 2 வயதில் விட்டுட்டு வந்தேன். ஆ மற்ற மகள் 7 மாதம் வயிற்றுல நான் பார்க்கவே இல்லை இந்த பிள்ளைகளை. ஆ விசா இல்லை, வேலை இல்லை, மனுஷ பிள்ளைய கூப்பிடலாம் என்ன செய்யறது? இப்போ உண்ட சுச்சுவேஷனை சொன்னா இந்த பாணிகளாக சொல்லி கிடக்கு, சரியா? இப்போ நான் எந்த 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 சுச்சுவேஷனில் உண்ட பிரச்சனையும் சொல்கிறேன்டாப்பா. இப்போ என்ன பேர் இந்த பேர் நான் வலிக்கிட்டு வரைக்கும் ஜென்டில்மேன் மாதிரி தான்டா வலிக்கிட்டு பாரு, சரி? போலீஸ் கிலீஸ் கண்டாலும் எனக்கு சல்யூட் அடிச்சு விட்டுருவான், என்ன போட்டுக்கொண்டு யார் ஒரு நல்லவன் பெரியவன் பாராண்டு விட்டுருவான்டாப்பா. நீங்கள் வந்து இப்படி இப்படி இந்த சுச்சுவேஷனில் வாழலாம். உதாரணத்துக்கு உண்ட சுச்சுவேஷனையே நீ வடிவாக மாற்றலாம்டாப்பா. என்ன பேர், எனக்கெல்லாம் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, மனுஷி இருக்கு ஊரில், அவன் சந்தோஷமாக இருக்கிறான், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு மனதுக்கு கவலை இருந்தால் நான் கவலையை குட்டி தீர்க்கிறது இல்லை. வெளியில் என்ன மனதுக்கே வச்சுக்கொண்டு சிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறேன். நீயும் சிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம். ஏன் நீ யோசிக்கிற? இப்போ நீ உண்ட சுச்சுவேஷனை என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் சொல்லிடுறேன். இப்போ எந்த சுச்சுவேஷனில் எனக்கு என்ன ரெண்டு தங்கச்சி இருக்கு, ஒரு தம்பி இருக்கு ஊரில், அம்மா எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு என்ன இப்போ வயது 30 வயது, கல்யாணம் செய்கிற வயது இல்லை தானே, என்ன ஒரு 5-6 வருஷத்தில் கல்யாணம் செய்யலாம். ஆனால் என்னோட பொடிகள் எல்லாம் கல்யாணம் செய்திருக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. நான் இன்னொரு 5-6 வருஷத்தில் கல்யாணம் செய்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி சிரித்து கொண்டு திரிய வைக்கடாப்பா. உனக்கு இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் மறைஞ்சு நீ உன்னை உஷார்படுத்தி வச்சிருக்கிறாடாப்பா. அப்படி தான் வாழ வேணும். அதை விட்டுட்டு அப்படியே சோகமாக வாழ்ந்தா வாழ இல்லாது. நீ ஒன்று செய், வா வலிக்கிறா வலிக்கிறா அப்பா. நீ இதுக்குள்ளேயே இருந்தடா அப்பா, சும்மா வெளிச்சத்துக்கு இப்போ வரையாது. இந்த ரூம் வந்துடாப்பா ஒரு அமுக்கமான ரூம். என்ன இதுக்குள்ளே இருந்தீங்கன்னா உனக்கு வருத்தம் தான் வருமே தவிர வெளியில் பெரிய இடம் அப்போ வெளியில் வாங்கும்.
இல்லை என்ன எல்லாரையும் நம்பி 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 நானும் இதண்டு போச்சேன். என்ன போகிற இடமெல்லாம் மாற இடமெல்லாம் எல்லாரும் எனக்கு ஆப்படிக்கிறாங்க, துரோகம் செய்கிறாங்களே. நான் என்னண்டு நான் முன்னேறது?
அது நீ தானே அப்படி நினைக்கிறாடாப்பா, எனக்கு ஆப்படிக்கிறாங்க துரோகம் செய்கிறாங்கன்ட்டு. அப்படி ஒரு தரம் இல்லை. அவன் உங்களோட நன்மைக்கு தான் சில சில விஷயங்களை செய்வாங்க. அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சு கொள்றீங்க. எனக்கு விசா இல்லை அப்போ அதுக்கு தான் நாங்கள் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிற.
என்ன தப்பா புரிஞ்சு சொல்கிறேன் என்ன? நான் கல்யாண வீடு சாமத்திற்கு போனாலும் சரி, யாரையும் கொண்டாட்டத்துக்கு போனாலும் சரி, ஏன் தமிழாக்கடை கடைக்கு வேலைக்கு போனாலும் சரி, அல்ல தமிழாக்கடை ஏதாவது நிலைச்சு போனாலும் சரி, எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்கணும், ஒரு மாதிரி பேசிக்கணும், ஒரு மாதிரி நினைக்கணும்.
ஆ
என்ன காரணம்? எனக்கு விசா இல்லைன்றதுக்கா?
அப்படி நினைக்கக்கூடாது. ஏன் விசா இருந்தால் போல விசா இல்லாதான அப்படி ஒரு ஒரு கவலமாக பார்க்குறாங்க. அப்படி இல்லைடாப்பா. அவன் உண்ட நன்மைக்கு தான்டாப்பா சொல்கிறாங்க. இப்போ தமிழ் கடையில் நீ வேலை செய்கிறான்னு சொன்னால் நீ உந்த பாட்டுக்கு நீ கற்பனை பண்ணுற. நான் வந்து விசா இல்லாத நாடு தானே எனக்கு குறைஞ்ச சம்பளத்தை தாரார், விசா இல்லாத தானே எனக்கு இப்படி வேலையை கூட்டி சொல்கிறார் என்று நீ தான் நினைக்கிற. அப்படி இல்லை, அவங்களும் கூட நன்மைக்கு நீங்கள் முன்னுக்கு வரணுன்ற நன்மைக்கு தாண்டாப்பா சில விஷயங்களை செய்வாங்கடாப்பா. நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சு கொள்றீங்க. இங்கே விசா இருந்தால் என்ன, விசா இல்லாத ஜனங்கள் மாதிரி தெரியும். இந்த என்ன பேர் விசா இல்லாத மாதிரி நான் திடீர் இருக்கிறேன்.
அது நீ மனம் சோரக்கூடாது. மனத்தை நீங்கள் சோர பண்ணி நீங்கள் விட்டுட்டீங்களா அப்புறம் நீங்கள் பிடிக்க இயலாது. மனம் தான் எல்லாத்து என்னத்துக்கும் காரணம் வந்துடாப்பா எங்களோட மனம். அந்த மன தைரியம் வேணும். விசா இல்லை விசா இல்லைன்னு சொல்லி புலம்பாது.
அண்ணன் நீங்கள் சும்மா சொல்கிற கடமைக்கு சொல்லிட்டு போவீங்களே, அப்படி செய்ய இப்படி செய்யண்டு. ஒவ்வொரு நாளும் நித்திர வருது இல்லையா, மண்டை விரைக்குது அண்ணா, மண்டை வடிச்சு சாகுறேன். உங்களுக்கு தெரியா நான் எப்படி இருக்கிறேன் ரெண்டு வீட்டில்
அட நீ வந்துடாப்பா என்ன நினைக்கிறான்டா, இன்னொரு தாழ்வு மனப்பான்மையாக நினைச்சு கொண்டிருக்கிற என்ன எனக்கு விசா இல்லை ரெண்டு அந்த அந்த தாழ்வு மனப்பான்மை விடுறாப்பா. விசா இருக்கோ இல்லையோ நீயும் மற்றவனை போல விசா உள்ளவனை போல நீயும் இணைச்சு கொண்டு இரு.
எப்படி இருக்க சொல்றீங்க? நான் ஒழுங்கா கோட் சூட் போட்டுக்கொண்டு ஒழுங்கா உங்களை அந்த மாதிரி ஜக்கெட் அடிச்சு கொண்டு சும்மா கூலிங் கிளாஸ் அடிச்சு கொண்டு தெரிஞ்சால் மட்டும் சரியா எனக்கு நிம்மதி வந்துடும் நினைக்கிறீங்களா? என்னென்ன
அல்ல உண்ட மனம் தானே எல்லாம் காரணம், எல்லாம் மனது தான் எல்லாம் காரணம். இப்போ நீ என்ன செய்கிறான்னு இந்த பேர் அவன் அவன் விசா இல்லாதவன் ஐயோ எனக்கு விசா இல்லைன்னு சொல்லி தூங்கி கொண்டு இருக்காதேங்க, போங்கோ வெளியில போங்கோ. அவனை ஒருத்தன் கதை சொல்கிறான்னு சொன்னால் உடனே நீங்கள் நினைச்சு கொள்றது விசா இல்லாததுக்கு தான் சொல்லி நம்ம எனக்கு அப்படி நினைக்காதேங்க. உங்களோட நன்மைக்கு தான் அவன் சொல்கிறான்னு. மற்றவன் பேசுகிறான்னு சொன்னால் அவன் பேசுறதுல இருந்து எனக்கு என்ன கிடைக்குது அல்லது நான் ஏன் அவன் என்ன பேசுகிறான்ற சிந்திக்கணும். அதுக்காண்டி ஒரு குறுகிய மனப்பான்மை டக்குண்டு அது விசா இல்லாத என்ன பேசினோம், விசா இல்லாத என்ன செய்யலாது, விசா இல்லாத நாடி நான் இது செய்யலாம் கிடக்கு, விசா இல்லாத நாடி எனக்கு ஒரு அக்கௌண்ட் இல்லாம கிடக்கு, அப்படி நினைக்காது. அதெல்லாம் தானாக வரும். அதுக்கு வந்து மன தைரியம் தான் போகணும். இந்த நான் வெளில வரைக்க இந்த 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 அந்த அந்த ரெஸ்டாரண்ட் தான் ஒரு தமிழ் படியும் வேலை செய்கிறான்டாப்பா, விசா இல்லை ஆனால் என்ன மாதிரி இருக்கிறான் பார்த்தனியா அவனை? அவன் மன தைரியம், அந்த தைரியம் வேணும் முன்னிட்ட. நீ ஒதுங்கி கொண்டு நின்றீர்கள் என்று சொன்னால் ஒன்றுமே செய்ய இயலாது.
அண்ணே? சரி விடுங்க அண்ணே, விடுங்க. உங்களுக்கு
என்னத்தை விடுறாராப்பா, என்னத்தை விடுறான்னு சொல்லுவாப்பா, என்னத்தை விடுறது பார், என்ன பார், என்ன பார்த்தாவது போலாண்டாப்பா. நீ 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 ஃபுல்லாக மனம் சோர்ந்து போகணும். உன்னிட்ட வந்து நீ முழுது முற்று முழுதாக நினைக்கிற அப்படி என்று கேட்டால் என்னாலே என்ன நீ வந்து வர இயலாது, என்ன கொண்டு இயலாது என்று சொல்லி நீ மனம் நினைக்குது. அப்படி கடைசி வரை நீ நினைக்காது, உன்னாலே வரையிலும் சரியோ. இந்த இந்த அந்த மரங்களை பாட்டாப்பா, இந்த மரத்தை பார். இப்போ குளிர் காலத்துக்கு என்ன செய்யுது, இலையெல்லாம் அப்படியே கொட்டு போட்டோன்னு வருது சரியோ. பிறகு வெயில் அரிக்க பார், தண்டை வடக்கு முளைச்சொண்டு வருது. அதை மாதிரி தான் இன்றைக்கு உனக்கு
நீங்கள் வீட்டை நடித்து காட்டினதும் சரி, இப்போ இதெல்லாம் சொல்கிறதும் சரி, ஒரு கலைஞன் நிரூபிக்கிறீங்களா என்ன? நான் உங்கள்கிட்ட கலையை கேட்க வரையில இந்த வாழ்க்கைக்கு ஒரு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு கேட்டேன் தவிர உங்களை பாடம் எடுக்க சொல்லல எனக்கு.
வாழ்க்கை தம்பி இங்கே இந்த வாழ்க்கை என்றாலாப்பா இப்படித்தான்டாப்பா, வாழ்க்கை என்றால் இப்படித்தான். என்ன பகலும் இருட்டும் வரும் சரியோ. அதுக்கு அவனே நீ நின்று தோதி கொண்டு ஐயோ என்னால் ஒன்றும் செய்யலான்னு நீ இப்படியே நின்றுனா இப்படியே தான் நிற்ப சரியோ. கொஞ்சம் நகர்ந்து வா. நீ நீ ஜோ உன்ன மாதிரி கன பேருடாப்பா இப்படி தான் இருக்கிறாங்க. என்ன
சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நிற்கிறேன்.
சரி நான் இங்கே ஒரு அலுவலகம்.
போட்டோம் போட்டோம் நிற்கிறேன் போட்டோம். அங்கே படுற மனம் வேதனை அவங்களுக்கு தெரிஞ்சா தானே. சும்மா வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயினோம். நித்திரேன்னு சாமான் வருது இல்லையா எங்களுக்கு.